3 2 1 open.
Amrish surprise. எப்படி இருக்கு அம்ரீஷ்?
என்னது, எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு?
சர்ப்ரைஸ் ஆனியா இல்லையா? சர்ப்ரைஸா இருக்கா?
எப்படி இருக்கு சொல்லு, எப்படி இருக்கு சொல்லு.
அம்ரிஷ் குட்டி வந்து தூங்கி எழுந்து வரான்.
ஆமா, இப்பதான் தூங்கி ஏஞ்சாரு அவரு.
கோயில் போயிட்டு வந்து தூங்க வச்சாச்சு காலைல சீக்கிரம் எழுந்ததால. இப்பதான் எழுந்து வராரு. அவருக்கு என்ன நடக்குதுன்றது தெரியாது வெளியில.
தெரியாது.
அப்படியே கண்ணை மூடி கூட்டு வர ரொம்ப எக்ஸைட் ஆவான்னு பார்த்தா புஷ்ஷுன்னு முடிச்சிட்டான்.
இன்னும் தூக்கம் தெரியல.
சரி வா, ட்ரெஸ்லாம் மாத்திக்கலாம் வா. உட்காரு சின்ன உட்காரு.
ஹாய், இந்த பாரு பாப்பா பாரு. அக்காவா தங்கச்சியா தெரியலையா?
ரெண்டும் ஒரே கிளாஸ்.
ஒரே கிளாஸ் தானா? சரி சரி.
சரி, உட்காரு உட்காரு உட்காருடா.
இங்க பாருங்க, இதை பார்த்து சாக் ஆயிட்டாரு அம்பரீஷ்.
நம்ம வீட்டு டெக்கரேஷன் பார்ட் 2 வீடியோ.
பார்ட் 2 வீடியோ இது.
ஆக்சுவலா அம்ரிஷ்க்கு சர்ப்ரைஸ் பண்ணதை நம்ம முன்னாடியே காமிச்சிட்டோம்.
ஆமா
இது ஆக்சுவலா part 2 video.
ஆமா, First video வந்து கொஞ்சம் லென்த் கம்மியாக தான் இருக்கும் அந்த வீடியோ பார்ட் 1.
பார்ட் 1 வந்து ஆமா, பார்ட் 1 வந்து பார்த்துட்டு தான் பார்ட் 2க்கு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அது பார்த்துருப்பீங்க. ஆமா,
ஏன்னா அது போஸ்ட் பண்ணிட்டு தான் இதை போஸ்ட் பண்ணுவோம். இது வந்து பார்ட் 2 ஈவினிங் பர்த்டே செலிப்ரேஷன். எங்களோட ஹீரோ இங்க ரெடி ஆயிட்டாரு.
ரெடி ஆயிட்டாரு.
நாங்களாம் இன்னைக்கு மொக்கையா தான் இருக்கோம். எங்களோட ஹீரோ தான் இன்னைக்கு ஹீரோ மாதிரி இருக்காரு.
ஆமா.
ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க அம்ரிஷ் குட்டிக்கு.
ஹாய்.
இப்போ இருக்கிற பசங்கெல்லாம் வந்து எங்க கனெக்ட் பண்ணீங்களா?
ஆ, கனெக்ட் பண்ணியாச்சு.
காலையில ஒரு காமெடி, ப்ளூடூத் கனெக்ட் பண்ணாமலே வீடியோ எடுத்துட்டாரு.
மைக் கனெக்ட் பண்ண மறந்துட்டேன்.
அதனாலதான் காலையில அதாவது பார்ட் 1 வீடியோ வந்து கொஞ்சம் லோ நாய்ஸா கேட்டிருக்கோம். இப்ப இருக்கிற குழந்தைங்கெல்லாம் நம்ம என்ன சொல்றோமோ அதை கேட்கறது இல்ல, அதுங்க சொல்றதான் நம்ம கேட்கணும். கோட்லாம் வாங்கி கொடு அப்படின்னா அதெல்லாம் வாங்குறது கிடையாது. அவருக்கு என்ன பிடிக்குதோ அப்படியே ஸ்மார்ட்டா சிம்பிளா ஸ்மார்ட்டா இருக்கணுமா.
அவர் சிம்பிளா. ஆமா, ஷர்ட்டு பேண்ட் அவ்வளோதான்.
அதனால அவருக்கு பிடிச்சதுதான். அவருக்கு எதுவுமே எங்க செலெக்ஷன் கிடையாது, எல்லாமே அவரோட செலெக்ஷன் தான்.
ஆமா,
இல்லப்பா இல்லப்பா, இன்னும் கேக் வரல.
இன்னும் கேக் வரல, இன்னும் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வரல.
கல்யாண பொண்ணுக்காக மாப்பிள்ளை வெயிட் பண்ற மாதிரி கேக்குக்காக நாங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலா கேக் முன்னாடியே சொல்லிட்டோம்னா கரைஞ்சு போயிரும்ல, அதனால ஆமா 6 o'clock cake சூப்பரா இருக்குங்க.
ஆமா, ரொம்ப அது பெரிய கேக் ஃப்ரிட்ஜில் வைக்க முடியாது ஆக்சுவலி. ஆமா
கேக்ல கூட ஒரு ட்விஸ்ட் இருக்கு.
ஆமா
கேர்ள்ஸே பிடிக்காது பிடிக்காதுன்னு சொன்னா வந்தோடனே கேர்ள் ஃப்ரெண்ட் கூட நல்லா போய் ஒட்டிட்டான்.
ஆமா.
அதான் ஆல்ரெடி கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கு.
ஓ, நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கா. அது அக்கா, அது விளக்கு ஏத்தணும் தீப்பெட்டி அந்த இதுல எதுவும் இல்லைல்ல.
ஃபவுண்டைன்.
ஏய், இது லைட்டா?
ஆ லைட்டு.
என்னம்மா இப்பதான் வழி தட்டா? வாங்க வாங்க. பத்தி சொல்றாங்க. Thank you சொல்லு.
வாங்க
Thank you.
Thank you
வாங்க.
Happy birthday.
thank you சொல்லு.
Spiderman, Pikachu. நடுவுல லைட் பேர் என்ன?
உன் பேர் என்ன சொல்றாங்க கேக்குறாங்க பாரு ஆண்டி.
சரி விளையாடு.
ஹாய்,
இங்க வா. சோப்பு
ஆ கொடுங்க, பாப்பா கொடுங்க.
எடுத்துக்கோ எடுத்துக்கோ எடுத்துக்கோ, இந்த எடுத்துக்கோ.
எடுத்து குடிங்க கெவின்.
ஆ குடிங்க.
அந்த
ஆ
நீட்டு போச்சு இல்லை இல்லை இல்லை.
இல்ல, நார்மல் தண்ணி தான் இருக்கு. சரி, சரி. அம்பரீஷ், இப்படிதானே கேட்டேன், இப்படிதானே கேட்டேன்.
மேலே மேலே இதோ இப்படி இப்படி வரும்.
அப்ப பார்க்கும்போது பீகாச்சு தலை இப்படி.
இப்படி.
இதோ அதோ தலை இருக்கு, வைக்கிறாங்க.
ஆ, ஒன்று வந்து இப்படி வரும், காது இப்படி வரும். பிக்காச்சோ சென்டரில் வர, கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் வரும் நினைக்கிறேன்ல காது.
அந்த அந்த டீம் அவங்க அனுப்பியிருந்தாங்களே பிக், அதுல இருக்கு பாரு.
பிக்கு வந்து காட்டு வந்து இருக்கா? உங்கள்கிட்ட இருக்காமா? ஃபோனில் இருக்கா? இல்லை இருக்கா? எந்த பக்கம் வைக்கிறேன். ம், அங்கே தான் இருக்கு. ம், போதும் விடு.
Happy birthday.
Five.
ஆ, கரெக்டாக இருக்கு, கரெக்டாக இருக்கு.
தண்ணி அவன் பாட்டில்லே அங்க இருக்கு. சரி, டம்ளர்ல எடு.
ம், கரெக்டாக இருக்கா? ம் ம் விடு. இங்கே சென்டரில் சொல்லுப்பா.
இங்க வைக்கட்டுமா?
அங்கே வச்சா நல்லா இருக்காதுப்பா. இங்கே வைப்பா மேலேயே.
இங்கே வைக்கணும்.
ஆ, சென்டரில் வைப்பா, ஃபை சென்டரில் வை.
வைக்கட்டுமா? சரி, எல்லாம் பாடணும்ல. அம்பரீஷ்க்கு ஹாப்பி பர்த்டே பாடணும். பாப்பா, கெவின், எல்லாரும் பாடணும். ஓகே.
நானு நானு
ஆ அக்கா, நீ வெட்டணும், நீ வெட்டணும்.
நான்
வெட்டு.
ஏய்!
இல்ல இல்ல இல்ல, அக்கா, இதை ஏத்துங்கக்கா, ஏத்துங்க.
ஆ, ஏத்து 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 ஏத்து. ஊது அது, ஊது ஊது. ஆ, ஊது, அது அணைஞ்சிரும்.
ஊதக்கூடாது, ஊதக்கூடாது, ஊதக்கூடாது.
அது அணைஞ்சிரும்.
கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம் டாட்டா.
ஏய், happy birthday Amrish.
Amrish, happy birthday.
Day to you.
Happy birthday to you.
Happy birthday to you. அதை எடுத்துருங்க.
ஆ, வெட்டுங்க, வெட்டுங்க, வெட்டுங்க. இங்க இங்க இங்க.
இதை ஊது, இது ஊது, இது ஊது, இது ஊது, ஊதுங்க ஊதுங்க.
இத ஊதுங்க, இத ஊதுங்க, இத ஊதுங்க.
ஆ, ஊது. ஏய், நல்லா ஊது, நல்லா ஊது. ஆ, சூப்பர்.
ஆ, வெட்டுங்க, இன்னொன்னு வெட்டுங்க, வெட்டுங்க, வெட்டுங்க.
ஆ, வெட்டுங்க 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 வெட்டுங்க, கொடுங்க. ம்.
ஆ ஆ, எடு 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 எடு. வர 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 வர.
தலையடி தலையடி. ஆ.
ஃபர்ஸ்ட் அவனுக்கு கொடு.
ஆ, யாருக்கு ஃபர்ஸ்ட் கொடுக்க போற?
ஆ, குடு.
ஐயோ, இரு, டாடி ஃபர்ஸ்ட் கொடு.
இல்ல இல்ல, கொடு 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 கொடு
டாடி, டாடி ஃபர்ஸ்ட்,
ஆ.
கொடு கொடு. இல்ல இல்ல, கொடு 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 கொடு.
டாடி ஃபர்ஸ்ட் கொடு, டாடி கொடு.
யாருக்கு கொடுத்தாங்க?
ஆ, நீங்க விட்டுங்க, எனக்கு.
ம்
கையில குடு.
அப்புறம் சூப்பர்.
ம்.
ஆ, சரி, கொஞ்சமா எடு, அவ்வளவு எடுக்கக்கூடாது, கொஞ்சமா.
அம்மா கூட. கொஞ்சமா எடு, கொஞ்சமா எடு. ஆ, அம்மா கூட, அம்மா கூட.
ஆ, இரு இரு, ஃபர்ஸ்ட் நீ.
எத்தனை பேர் லைவ் கம்மியாயிட்டாங்க.
Happy birthday. சரி, அம்மா கொடு, அம்மா கொடு. ம் ம் ஆயா கொடு.
ஆ, இங்க நான் அதுலயே விட்டுருவேன். இந்தா, இங்க பாரு, இங்க பாரு.
நீ கொடு, நீ கொடு. இரு, அவன்
அப்படியே போட்டோ எடுத்துரு.
ஏன் கையில குடுக்குற?
ஆ.
கையில
போட்டோ எடுக்கிற, அப்படியே கிளிக் பண்ணிட்டே இரு. தாத்தி கொடு.
இரு இரு, ஐயோ, முகம் பத்தாது இரு, இதையே அப்படியே எடு.
இரு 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 இரு. ஆ ஆ, அவனுக்கு கொடுமா.
ஆ.
ஆ,
ஆ, இரு, நானே எடுத்து விடுறேன்.
ஐ.
இரு. ஆ.
ம்.
குடு குடு.
ஆ? இருக்கு நல்லா அப்படியா?
நீ குடு, நீ குடு. நீ குடு.
ஆ ஆ தாத்தி வை.
நீ குடு, நீ குடு.
ஆ தாத்தி வை.
நீ குடு.
ஆ சரி விடு.
கையில பிடிக்காதம்மா.
ஆ
சரி சரி சரி. எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ்லாம் குடு. இருமா, எடுத்து தரமா, எடுத்து தரமா, இருமா.
தட்டு எடுத்துக்கோமா.
ம், சூப்பர்மா, சூப்பர்மா. ம். அந்த பாப்பா கொடு, பாப்பா.
ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு கொடு. அடியே,
இங்க இந்த சாய் அண்ணா கொடு.
அவங்களுக்கு கொடுக்கவே இல்லை, ஓட்டவே இல்லை நீ.
சாய் வா, சாய்.
கொடுக்காம நீ மட்டும் வாங்கி.
அண்ணா கொடு. நீ எடுத்துக்கோ. சாய் அண்ணா கொடு. பாப்பா இந்தாங்க.
வேணாமா.
வா, ஆண்டிக்கெல்லாம் கொடு. வாங்க, இங்க வாங்க.
வாமா போ.
வாங்க வாங்க. ஆண்டி கொடு, எடுத்து கொடு. Thank you சொல்லு.
சாய் கொடுத்தானா? சாய்க்கு சாய்க்கு.
அப்படியே போட்டோ கிளிக் பண்ணு. ம், கொடுத்துட்டான்.
ஆ
நிறைய எடுத்து குடுறா. ஹாப்பி thank you சொல்லு.
வாங்க வாங்க வாங்க.
ம், இது ஆண்டி கொடு.
ஒரு பிளேட்ல வச்சு
Thank you சொல்லு. ஆண்டி கொடு, ஆண்டி கொஞ்சம் கொடு. வாங்க அக்கா, வாங்க அக்கா. கெவின் அம்மா வாங்க. ம், இந்த. ஆ. ஆண்டி கொடு. இரு, இருங்க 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 இருங்க. வாங்கக்கா. என்ன கொடு.
ஆ வச்சுக்கோ வச்சுக்கோ. ம்.
ம், கொடு.
அதுல என்ன டிவி அவன் அவனோட அவன் பாஸ் பேபி.
ஆண்டி கொடு. இருங்கக்கா இருங்கக்கா. இந்த ஆண்டி கொடு.
நீ வாங்க நானே.
ஆண்டி கொடு, ஆண்டி கொடு. எடுத்துக்கோங்க கார்டு. இந்தா.
கொடுங்க நானே.
Thank you. Aunty கொடு, ஆண்டி கொடு. இரு இரு.
நானே.
வாங்க
போப்பா.
போ சின்ன போ
சின்ன வா. ரொம்ப கம்மியா விட்டு எடுத்துக்கோடா, குழந்தை குடுக்குது இல்ல. வாடா ஸ்ரீராம் வா.
போ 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 போ. போதும், வண்டி கொடு.
ஸ்ரீராம்
ம் போதும், நீ போ போ போ.
வா. கீர்த்தனா வா.
அப்புறம் போன் போவான். போ போ, கூச்சப்படாத போ.
ஆ நீ வைய அம்பீஷ், நீ வைய.
ஸ்ரீராம் வை கொடு. இரு இரு, எடுத்து கொடு. அக்கா ஒரு கப் அந்த யூஸ் அண்ட் த்ரோ குடுக்கலையா? எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு கொடுத்துருங்க.
வெளிச்சம் கம்மியாக இருக்க மாதிரி
வா.
இல்லை இல்லை,
நீ செவுத்துல
என்ன வெளிச்சம் வரும்.
இந்தா இந்தா இப்ப கீர்த்தனா கொடு.
குடி.
டிஃபால்ட்டா தெரியும்,
ஆ
ஆர்டிஃபிஷியலா தெரியும். லைட்டிங்
லைட்டிங் தானே?
அவ சொன்ன உனக்கு கொடுக்கறதே பெருசு, இல்ல
ம்
நேச்சுரலா
கையில வேற எடுக்கணுமா?
ஆ ஆ
எல்லாருக்கும் வந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்கக்கா.
நானா விட்டுரு. ஆ இல்லை
லைட்டே ஆகலன்னு நினைக்கிறேன்.
சாப்பிடு, எடுத்துக்கோ.
ஆஃப் பண்ணு.
இது எடுத்தாதான் கட் பண்ண முடியும்ல, எடுத்தாதான் கட் பண்ண முடியும்.
ஆ போடா மோகன், நீ போடா. நடிக்கிறேன் போ.
இதை எடுத்தாதான் கட் பண்ண முடியும்னு நினைக்கிறேன்.
போ மோகன் போ.
ஏங்க இதை எடுத்தாதான் கட் பண்ண. ஏய் மோகனுக்கு கொடுக்கல பாரு, மோகனுக்கு கொடு, மோகனுக்கு கொடு.
ஏப்பா இந்த கட் பண்ணல, கட் பண்ணல, கட் பண்ணலாரு. அப்படியே ஃபோட்டோ விடு. ஒயிட் இது கட் பண்ணிடலாரு, மொத்தமாக கட் பண்ணிடலாரு.
ஏய் நல்லா சாப்பிட்ற ஆமாங்க. அப்பா
நீ கொடு, நீ கொடு, நீ கொடு, நீ கொடு. இரு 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 இரு
கை தொட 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 பேசு. ஆ ட்ரெஸ்ஸில் ஆகிட்டான் பாரு, சட்டையில் தொட.
இரு, சட்டையில தொடச்சு விட்டுரு. இது எடுத்தாதான் கொடு, கட் பண்ண முடியும்.
ஆமாப்பா.
நல்லா இருக்கா கேக்கு?
இல்லை இல்லை அப்படியே எடுத்து ஃபர்ஸ்ட் லேயர் எடுத்துரு. ஃபர்ஸ்ட் இதை கட் பண்ணி கொடுத்துருங்க. ஆ இதை தனியாக எடுத்துக்கலாம். நான் இதை கட் பண்ணி கொடுத்துருங்க எல்லாருக்கும்.
இதை கட் பண்றேன்க்கா.
ஃபர்ஸ்ட் இதை காலி பண்ணுங்க, அப்புறம்.
இல்ல இதை காலி பண்ணிடுங்கக்கா, இதை காலி பண்றேங்க.
ம்
கட் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டே இருந்தேன், இப்போதான் வெட்டணும்.
அம்பரீஷோட பெஸ்ட் ஃப்ரெண்டு மாம்பாக்கத்தில் அம்பரீஷ் பெஸ்ட் ஃப்ரெண்டு.
அதான் எங்க அத்தை.
எல்கேஜி ஒன்றா படிச்சாங்க.
அம்பரீஷ்க்கு கேக்கே வெட்டிட்டா இவ்வளவு லேட்டா வர நீ? அம்பரீஷ்க்கு ஏ பல்லெல்லாம் விழுந்துருச்சுமா அந்த பொண்ணுக்கு.
ஜோசனா
வா ஏய் கேக் கொடு, வா ஜோஸ்னாக்கு கேக் கொடு.
கேக் கொடு, கேக் கொடு, கேக் கொடு.
ரஸ்னா நல்லா இருக்கியா?
இரு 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 இரு. கேக் கொடு, ஊட்டு ஊட்டு.
ஏ திறந்து அந்த லைட் மட்டும் ஆஃப் பண்ணிடுறா.
அவனை மட்டும் எடுறா. அங்க பாரு, அங்க பாரு.
அங்க பாரு, அங்க ரெண்டு பேரும் அங்க பாரு. சென்டர் வா, சென்டர் வா, சென்டர் வா.
ஏய் இந்த ஆங்கிள் எடுறா போட்டோஸ்ல.
ஆ
கொஞ்சமா சுடு தண்ணி கொடுங்க அம்பரீஷ்க்கு கொஞ்சோண்டு.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
கெவின்
சரி இல்ல ரெண்டு பேரும் ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்றாங்க. இவ பேசினா அவ அழுவுறா, அவ பேசினா இவ அழுவுறா. சரி நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்கல்ல, நம்ம தான் பேசணும். பேசு. வா ஜோஸ்னா சொல்லு, வா ஜோஸ்னா சொல்லு. சரி வா.
உன்னை தான் நினைச்சுனே இருப்பான் அவன். வா ஏந்து வா வா.
ஐயோ
நேருக்கா என்ன நேரும்பா?
அது ரொம்ப பாசம் அவனுக்கு.
சரி வா, பாசமா இருக்கும்.
அடிக்கடி வீடியோ கால் பண்ணும்.
சரி வா, வா ஜோஸ்னா சொல்லு. அழுவுறா பாரு.
ஆமா, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து போன் அடிக்கும்.
கூப்பிடுறா பாரு, கூப்பிடுறான் பாரு.
நல்லா பாசமா இருக்கும் அது.
ஏய் கூப்பிடுறான் பாரு.
இவனுமே பாசமா இருப்பான்.
Thank you, thank you சொல்லு. Thank you.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க வச்சுட்டு உட்காந்துக்கோ அப்படியே.
ஏய் சூப்பரா.
ஆ திருப்பி திருப்பி திருப்பி.
ஏய் இவன் இன்னைக்கு தான்ப்பா ரெடி பண்ணிருக்கான் இவன்.
ஆ
இப்ப எடுத்து
அதான் அதான்.
இங்க கேட்டு.
இப்படி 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 எப்படி எப்படி.
ஆ திருப்பி திருப்பி திருப்பி. ஆ திருப்பி. ம் திருப்பி காட்டு, திருப்பி காட்டு. அப்படி அப்படி இரு இரு. ஆ
ஆ thank you சொல்லு.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
ஆமா ஆமா, அந்த மாம்பாக்கம் அந்த இதெல்லாம் தாண்டி. ஆமா ஆமா,
புதுசா
வாங்குனீங்களா?
சார் வாங்க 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 வாங்க.
அங்க எப்படி?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க தான் லேட்டு. நீங்க தான் ஃபர்ஸ்ட் வருவீங்கன்னு பார்த்தேன், நீங்க தான் லேட்டு.
ஆபீஸ் போயிட்டு வருவாங்கல்ல அவங்க. அவங்க 6 மணிக்கு வா, நீ வா.
வரேன். வாங்கக்கா, வாங்கக்கா.
ம்
அக்கா
உட்காரு, உட்காருங்க.
கொஞ்சம் ஜூஸ் கொடுங்க அக்கா.
இப்படி உட்காருங்க, வாங்க.
அக்கா
கொஞ்சம் சேர் தள்ளிக்கப்பா கெவின்மா.
கெவின், கெவின், கெவின் இரு.
கொஞ்சம் கொஞ்சம் சேர் மட்டும் தள்ளிக்கோ. ஆ ஆ ஆ ஓகே, அப்படியே உட்காரு, உட்காரு, உட்காரு.
ம், பரவாயில்ல பரவாயில்ல. ம்,
ரைட்.
Thank you சொல்லு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. Happy birthday Amrish.
happy birthday Amrish. உட்காருங்க ஜோஸ்னாமா, எங்க உட்காந்துக்கிறீங்க? ஆ ஆ வந்துட்டு இருக்காங்க. ரெடியா இருக்காப்பா? எல்லாமே ரெடியா இருக்கா? ரெடியா இருக்கு. எக்குமே பண்ணு. எக் இது எல்லாமே மொத்தமா வந்துட்டோம், அப்படியே சர்வ் பண்ணிக்கலாம். ஓகே, மெசேஜே பார்க்கல.
கொசு குழுல தர மாட்டீங்களா? என்ன மேட்ரு இது?
நாளைக்கு என்னது? இல்ல நாளைக்கு என்ன? ஓ சரி சரி,
உட்காரு அப்படியே. இங்க பாரு, அப்படியே வந்து பக்கத்தில் உட்காந்துரு. முடிச்சுட்டு வந்து எல்லாரும் சர்வ் பண்ணிட்டு வந்து உட்காந்துரு. நீ உட்காரு, உட்காரு. இங்க வச்சிடுறேன்.
சாப்பிடுங்க. எல்லாருக்கும் சர்வ் பண்ணிடுங்க.
போட மாட்டான் அவன், போட மாட்டான்.
ஆ அவன் வேஸ்டா தியாகுல அந்த போட்டுருந்தாங்க பசங்க.
எப்படி இருக்குன்னு தெரியல, நான் சாப்பிட்டதுல சாப்பிட்டு
இதோ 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 போட்டுருந்தாங்களே.
ஓ நம்ம
இதோ
லாஸ்ட்டு போனோம். வெறுப்பா இருக்கு.
ஷூட்டிங் அந்த ஃபோட்டோ போட்டுருந்தாங்க. இதோ
அங்கேயா கம்பிச்சு போயிருக்கு.
இதோ
நான் இந்த ஏரியாவே இப்போ
ஏய் அம்பரீஷ், எல்லாரும் போனை வச்சு சாப்பிடுங்க,
இதோ
அவரு காரா
காரில் ஷூட்டிங் நிற்கிது.
சாப்பிடுங்க, போனை வச்சு சாப்பிடுங்க.
தளபதி 269 ஷூட்டிங் ஸ்பாட் என்ன கோலம் போடுறாங்க.
ஜோஸ்னா அவ வச்சா பாரு, அங்க பாரு, அங்க பாரு. ஆ அங்க பாரு, ஏய் அங்க பாரு, போன் வச்சிட்டா பாரு.
எங்கெல்லாம் தெரியல.
ட்ரை பண்ணீங்களா அப்புறம் பார்க்கறதுக்கு?
வச்சிட்டா வச்சிட்டான்.
ஆ இல்லைடா அது.
ட்ரை பண்ணீங்களா இல்லை எப்படி?
பிரியாணி நல்லா இருக்குன்ட்டு இவங்களே அடுத்த வாரம் ஃபேமிலியோட வர போறாங்களாம். ஃபோன் நம்பர் வாங்கிருக்காங்க. இந்த கடையோட ஃபோன் நம்பர். அவ்வளோ டேஸ்டா இருக்கும்.
ஓகே.
அக்கா உங்களுக்கு இங்க என்ன பிடிச்சதுக்கா?
பிரியாணி டேஸ்டியா இருக்கு, ரொம்ப சிக்கனும் நல்லா இருக்கு. நல்லா இருக்கு பிரியாணி, நல்லா இருக்கு, 65 நல்லா இருக்கு.
ஏய் நீங்க சொல்லுங்க, நீங்க என்ன நல்லா இருக்கு சொல்லுங்க, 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 என்ன நல்லா இருக்கு உங்களுக்கு, என்ன பிடிச்சது சொல்லுங்க.
ஆனா அனிதா அனிதா இனிமேல் அவங்க Biryani chicken 65.
Biryani chicken.
பாய் பாய் அம்ரிஷ் சொல்லிக்க வா.
அம்ரீஷ், அம்ரீஷ், டாடா சொல்லு, டாடா சொல்லு, கிட்ட போய் டாடா சொல்லு, கிட்ட போய், கிட்ட போய் சொல்லு.
வீடியோ கால் பண்ணு.
சரி சரி சரி.
சரி பாய் சொல்லு, பாய் சொல்லு.
ஆ பாய் பாய் பாய்.
பாய்.
அழுவுது அது விட்டு போகிறதுக்கு. சரி ஓகே பாய் செல்ல பாய். ஆ கை கொடு, கை கொடு, அங்கடு கை கொடு, கை கொடு, மாமா கை கொடு, மாமா கை கொடு, மாமா கை கொடு. அம்ரிஷா
இங்கே பாரு, அங்கே பாரு, இங்க பாரு, மாமா பாரு, அங்கே பாரு.
சரி சரி பாய் பாய். தள்ளி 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 தள்ளி.
ஏய், மைக் எடுத்துட்டு
இதுக்கு பேர் சிக்கன் 2020.
சிக்கன் 65 சாப்பிட்டுருப்போம். ஆனா 2020 சாப்பிட்டுருக்கீங்களா?
ஆமா, இதுதான் இந்த ஹோட்டலோட ஸ்பெஷல்.
நம்ம வந்து கிரிக்கெட்ல தான் 2020 விளையாடி பார்த்திருக்கோம். ஆனா இது வந்து 2020 சிக்கன்.
சூப்பரா இருக்கு. அப்படி போலி.
என்ன கொடுத்தாலும் சாப்பிடணும்.
அண்ணி எப்படி இருக்க? டேக். அண்ணி நல்லா இருக்கா?
நல்லா இருக்குடா பிரியாணி, சூப்பரா இருக்கு.
நல்லா டேஸ்டாக இருக்கு. நாங்கள் நீங்களும் சாப்பிடுங்க.
வீடியோ நல்லா
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. நல்லா இருக்கே.
ஃபைனல் டச் டெசர்ட்ங்க.
சேஸ்.
இந்த குறை
மழை வருதா?
எல்லாரையும் நல்லபடியா சென்ட் ஆஃப் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.
சென்ட் ஆஃப் பாயிண்ட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். நாங்களும் சாப்பிட்டுட்டோம். எல்லாம் சாப்பிட்டுட்டு வயிறார போய் ஃபுல்லாக வீட்டுக்கு இப்போ தான் வீட்டுக்குள்ளே வந்திருக்கோம்.
நாங்களும் சாப்பிட்டு வந்துட்டோம். ஆக்சுவலாக வீட்டு பக்கத்துலேயே இருக்கிற ஒரு ஹோட்டல்ல தான் நம்ம எல்லாருக்கும் லஞ்ச் டின்னர் வச்சிருந்தோம்.
ஆமாம், பார்ட்டி வச்சுருந்தோம்.
சீரக சம்பா பிரியாணி சொல்லுங்க, சூப்பரா இருந்துச்சுங்க பிரியாணி.
சூப்பராக இருந்துச்சு. பாஸ்மதி ரைஸுமே நல்லா இருந்துச்சு.
நாங்க உங்க எல்லாருக்குமே தெரியும், நம்ம வந்து நம்ம வீட்டில் மோஸ்டா சீரக சம்பா தான் சாப்பிடுவோம், செய்வோம்.
ஆமாம் ஆமாம்,
அதே மாதிரி சீரக சம்பா பிரியாணியே ஆர்டர் பண்ணியிருந்தோம்.
ஆர்டர் கொடுத்துட்டோம்.
சூப்பரா இருந்துச்சு, எல்லாருமே நல்லா இருந்துச்சுன்னு தான் சொன்னாங்க.
ஆமாம், எல்லாம் மந்தி பிரியாணி நல்லா இருந்துச்சுன்னாங்க.
இல்லை, நான் பர்சனலாகவும் கேட்டேன் எனக்கு, ஏன்னா நான் நிறைய பேர் வந்து நம்ம கோச்சு போன்னு கூட சொல்லுவாங்க இல்லையா, அதனால பர்சனலாவே கேட்டேன்.
ஆமாம் ஆமாம்,
எல்லாருமே அம்மா அத்தை எல்லாருமே சூப்பரா இருக்குன்னு தான் சொன்னாங்க.
65, chicken 20, chicken 20 20 20 20
65 chicken 20 நம்ம கிரிக்கெட்ல தானேங்க 20-20 பார்த்துருக்கோம். ஆனா இவங்க வந்து சிக்கன்லயே 20-20 வச்சிருக்காங்க.
சிக்கனில் 20 20. ஆமாம், அது நல்லா இருந்துச்சு.
டிஃப்ரெண்டா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
ஃபலூடா நல்லா இருந்துச்சு.
அதுல வந்து ஃபுல்லாவே பூண்டு, மிளகா மிளகா வந்து நல்லா இருந்துச்சு.
பூண்டு, பச்சை பச்சை மிளகா மிளகா தூள் பண்ணி போட்டிருக்காங்க. அதில்
அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆறுனா நல்லா இருந்துச்சு.
டிஃப்ரெண்டாக இருந்துச்சு.
அந்த மீன் பொழிச்சதுமே நல்லா இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம், நல்லா இருந்துச்சு. ஃபலூடா லாஸ்ட்டாக
அது கொஞ்சம் கேரளா ஸ்டைலு, பட் ஓகே, நல்லா தான் இருந்துச்சு.
லாஸ்ட்டாக ஒரு டெசர்ட்ஸ் ஃபெலுடா எல்லாமே நல்லா இருந்துச்சு.
டெசர்ட் அதுவுமே சூப்பரா இருந்துச்சு. ஸ்பெஷல் ஃபலூடா எல்லாமே சூப்பரா இருந்துச்சு.
நல்லா சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்க எல்லாருக்குமே thank you.
ஆமா, எல்லாரும் சாப்பிட்டதை விட நம்ம சாப்பிட்டதை விட எல்லாரும் வந்த கெஸ்ட் எல்லாருமே சூப்பரா சாப்பிட்டாங்க. எல்லாருமே ரொம்ப ஹாப்பி.
ஆமாம்
அதுவும் இல்லாம எல்லாருமே எங்களோட பழைய வீட்டு நெய்பர்ஸ் எல்லாமே வந்ததுல நிறைய பேர் வந்து அவங்க எல்லாம் வந்து எல்லாரும் ஒரு நாள் இன்னைக்கு மீட் பண்ணதுல அம்பரீஷ் மூலியமா எல்லாரும் மீட் பண்ணதுல ரொம்ப ஹாப்பி.
ஆமாம், ரொம்ப ஹாப்பி. எல்லாரும் வந்தாங்க. எல்லாருக்கும் அவங்களுக்குலாம் முதல்ல thanks.
நாங்களும் ஹாப்பி. ஆமா, நம்ம சொன்ன ஒரு வார்த்தைக்காக மதிச்சு வந்தாங்க.
சொன்ன ஒரே ஒரு வார்த்தைக்காக வந்தாங்க.
அதுவும் இன்னைக்கு மழை வரங்க, செம மழை.
ஆமாம்,
அந்த மழையிலயுமே நமக்காக வந்தாங்க.
வந்தாங்க.
எல்லாருக்குமே வந்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றி.
அவ்வளவுதான், இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம்.
ஆமாம்.
பார்ட் 2 நினைக்கிறேன். ரொம்ப லாங்கா போயிருக்கோம்.
ஆமாம், பார்ட் 2. ஆமாம், லாங்காக போயிருக்கோம்.
பார்ட் 2.
இது கொஞ்சம் பெரிய வீடியோ தான் வரும். இதுக்கப்புறம் ஒரே ஒரு வீடியோ தான் பெண்டிங் இருக்கும்.
இது அம்பரீஷ் நீங்க எல்லாரும் எங்களுக்காக பண்றது ஒன்னே ஒன்று தாங்க.
பர்த்டேல அமித்ஷா கிஃப்ட்லாம் நிறைய வந்திருக்கு.
நம்ம சேனலை புதுசா பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அம்பரீஷ் குட்டியை பிளஸ் பண்ணிடுங்க. இந்த வீடியோ மூலியமா உங்களோட பிளெஸிங்ஸ்லாம் வந்து அம்பரீஷ் குட்டிக்கு கொடுத்துருங்க.
ஆமாம், வாங்க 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 வாங்க. சொல்லுங்க, எல்லாருக்கும் thank you சொல்லுங்க.
வா,
வந்தவங்க எல்லாருக்கும் thank you சொல்லு. வாங்க, இங்க வாங்க.
வந்தவங்க எல்லாருக்கும் thank you சொல்லிடு.
வந்தவங்க எல்லாருக்கும், என்ன விஷ் பண்ணவங்க எல்லாருக்கும் thank you சொல்லு.
வந்தவங்க எல்லாரும் விஷ் பண்ணதுக்கு thank
Thanks.
Thank you.
you.
ஓகேங்க, வேற வீடியோல பாக்குறோம்.
நாங்கள் வேற வீடியோவில் பார்க்குறோம்.
நான் வேற பார்ட் 3.
அடுத்தது பார்ட் 3 வந்து இந்த வீடியோ லாங்கா போச்சுன்னா பார்ட் 3 வரும்.
ஆமாம்,
பார்ட் 3 என்னன்னா அவரோட அம்பரீஷோட கிஃப்ட் அன்பாக்சிங், அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்தது என்னென்ன கொடுத்தாங்க அப்படிங்கிற.
அம்ரிஷோட கிஃப்ட் அன்பாக்சிங். ஆமாம், அவர் எக்ஸைட்மெண்ட்டாக இருக்காரு இப்போ பார்க்கறதுக்கு இப்போ.
இப்போ அவர் வந்து எக்ஸைட்மெண்ட்டா இருக்காரு. நாங்க அதை ஓப்பன் பண்ணக்கூடாதுன்னா நம்ம வீடியோ எடுத்துட்டு தான் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ஆமாம், சரி,
சரி, ஓகேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, இன்ஸ்டா ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணுங்க.
கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோல மீட் பண்ணலாங்க. பாய்.
பாய்.